கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் அத்லெட்டிக் டேலண்ட் ஃபைண்ட் எனும் மாநில அளவிலான அத்லெட்டிக் போட்டிகள் கோவையில் துவங்கியது. கோவையில் பள்ளி மாணவ மாணவியர்களிடையே விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான அத்லெட்டிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. அதன்படி ஆறாவது ஆண்டாக அத்லெட்டிக் டேலண்ட் ஃபைண்ட் எனும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டி கோவை நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் பரசுராம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் Rotary Club of Coimbatore Industrial City தலைவர் டாக்டர் உமா பிரபு, வழக்கறிஞர் பிரபு சங்கர், வழக்கறிஞர் வி என் வீணை, குழும நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் விஜயலட்சுமி மற்றும் ரோட்டரி கிளப் பல்வேறு நிலை நிர்வாகிகள் சந்தோஷ் பிள்ளை, ராஜமோகன், ராஜசேகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இதில் சென்னை, மதுரை, திருச்சி, கோவை என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். ஜூனியர், சீனியர் என இரு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் நூறு மீட்டர் முதல் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் வரையிலான ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், வட்டு எறிதல், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்படும் தடகள வீரர் வீராங்கனைகள் அடுத்து நடைபெறவுள்ள மாநில தேசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி பரசுராம் தெரிவித்தார்.
So the kind attention please, this is the last and final call for under twelve year girls short stone throw. Under sixteen year girls long jump. Under sixteen year girls long jump participants, please report to the ground immediately. This is the last and final call for you.
Kovai sports academy இது ஆறாவது ஆண்டாக இந்த அத்லெட்டிக்ஸ் மீட்டை நடத்திட்டு வர்றாங்க. கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்துட்டு ரோட்டரி கிளப்ஸோட இணைஞ்சு இதை செயலாக்கம் பண்ணிட்டு வர்றாங்க. இது ஒவ்வொரு வருடமும் நல்லபடியாக நடந்துட்டு வருது. ஒவ்வொரு வருடமும் இது கூட்டிகிட்டு தான் போகுது. இந்த ஸ்போர்ட்ஸ் அகாடமியை நடத்திட்டு வர்றவர் வந்துட்டு பரசுராமன். இவர் ஒரு எக்ஸ் ஸ்போர்ட்ஸ்மேன். இவர் வந்துட்டு இவர் ஸ்போர்ட்ஸில் இருந்த சமயத்தில் இவர் அடைஞ்ச அந்த வந்து உன்னதமான நிலையை ரெக்கார்ட் யாருமே இதுவரையிலும் பீட் பண்ண கிடையாது. அந்த பேஷன், அந்த ஒரு ஆர்வம் இந்த கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்ற ஒரு அகாடமியை அவர் தொடங்கி அவர் ரொம்ப வெற்றிகரமாக இதை நடத்தி கொண்டு வருகிறார். அவருடன் இணைந்து Rotary Club of Coimbatore Industrial City திருமதி உமா அவர்கள் தான் அந்த ரோட்டரி கிளப்புக்கு தலைவர். அவங்களும் இதோட இணைஞ்சு ஒவ்வொரு வருடமும் செஞ்சுட்டு வர்றாங்க. இது வந்துட்டு ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டு வருது. இது நம்ம கோயம்புத்தூருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ராமன், நான் ஸ்டைல் ஹோம் ஃபர்னிச்சர்னு ஒரு ஃபர்னிச்சர் கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். கூடவே என்னோட கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லி பதினஞ்சு வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான் எப்போ ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேனோ, எப்போல்லாம் எனக்கு வந்து தூக்கிட்டாங்களோ அதை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி நான் இதை வந்து கண்டினியூஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது எங்களுக்கு வந்து உறுதுணையாகவும் ரொம்ப பக்கபலமாக இருக்கிற சுந்தரவடிவேல் சாரும் நம் பிரபு சங்கர் சாரும் தான் என்னோட உறுதுணையாக இருக்காங்க. கூடவே என்னோட இழுத்துட்டு எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அவங்க தான் எங்களை பார்த்துட்டாலும் வந்து எங்களுக்கு ஒரு காட் ஃபாதர் மாதிரி கூடவே இருந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு இந்த எல்லாருக்கும் உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.